இல்லை, நான் தான் உங்கள் நெல்லையில் பேசுகிறேன். நம்மள இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம gpmuthu அண்ணாச்சிக்கு. gpmuthu அண்ணாச்சி, எனக்கு ஒரு விஷயம் புரியல, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் மக்கள். ரொம்ப நாளா இந்த தண்ணி பழம் diwakar இருக்கார்ல, water melon star, அவருக்கும் உங்களுக்கு எதுவும் பூர்வ ஜென்ம இப்போ எதுவும் பகை இருக்கா? இது முன் விரோதங்கள் எதுவும் இருக்கா? அது என்னையே அந்த மனுஷன் பிக் பாஸ் வந்த உடனே பொங்கி எழுந்திருது. இந்த காட்டு இது எதுக்கு வந்துச்சு, இந்த இந்த நாலு கால் எதுக்கு வந்துச்சு, இந்த வரத்து வர எதுக்கு இப்படி? யோ diwakar, gpmuthu அண்ணாச்சி இந்த பேச்சு பேசுறாருல, எல்லாரும் கேட்க கேள்வி என்னன்னா, diwakar gpmuthu பார்த்து பயப்படுதாரா? எதுக்கு அவர் அந்த கேள்வி கேட்கும்போது இவர் ரெண்டு பதில் சொல்ல முடியாருன்னு கேட்காங்க. நானும் முறை கேட்கேன், நீ தான் பயப்படுதீரு? ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தையில என்னன்னு கேட்ட வேண்டியதானே. அதுக்கப்புறம் gpmuthu அண்ணாச்சி ஒரு விஷயம்யா, எல்லா பேரும் ஏன் ஏன் இன்பாக்ஸ்ல இருந்து கமெண்ட் போட்டு கேட்கான். என்ன கேட்கான் தெரியுமா? gpmuthu சொந்தக்காரன் தானே நீனு, உடங்குடிக்காரன் தானே அப்படிங்க. இல்லை, நான் உடங்குடியும் கிடையாது, gpmuthu சொந்தக்காரன் கிடையாது. ஆ gpmuthu அண்ணாச்சி லெட்டர் வீடியோ போட சொன்னா என்ன, ஏது லெட்டர் வீடியோ போட முடியாது, அதை எடுத்துட்டு போகணுமான்னு கேட்கான். என்னத்தை சொல்ல அந்த கர்மத்தையோ. gpmuthu அண்ணாச்சி முதல்ல லெட்டர் வீடியோ போடுமே பழைய மாதிரி, அதை விட்டுட்டு தேவையில்லாம அந்த water melon star அந்த பழம் ஸ்டாருன்னு தேவையில்லாம பேசிட்டு எதுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க? லெட்டர் வீடியோ போடணும் அவ்வளோ வெறி கொண்டு அலைஞ்சிட்டு இருக்கான் உங்க மேலே. லெட்டர் வீடியோ போட்டோமா, பழைய மாதிரி பணம் மரத்துக்கெல்லாம் உட்காந்தோமா, மாம்பழத்தை தின்னமான்னு போகணும். அதை விட்டு தேவையில்லாம diwakarஐ பற்றி பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கயா. பூரா பேர் என் கமெண்ட்ல வந்து கிழிச்சு கிடக்கான் என்னைய.